பாலியல் ரீதியாக சீண்டல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஞானசேகரனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. பெண் குறிப்பிட்டிருந்தது. வெளியில் எஃப்ஐஆர் கசிஞ்சு அந்த தகவல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க எல்லாரும். ஒரு மாணவி ஒரு மாணவன் வந்து தனிமையில் பேசுகிறாங்க. நேரம் கிடைக்கும்போது ப படிக்கிற பசங்க நேரம் கிடைக்கும்போது அங்கே போய் செலவு செலவழிக்கிறாங்க. இதே இந்த ஞானசேகருக்கு எப்படி தெரிந்தது? ஞானசேகரன் அங்கே போய் மது மது அருந்துறாரு அப்படின்னா அங்கே தான் போய் அருந்தணுமா? ஒரு இருட்டான காட்டு பகுதியில் அந்த சார் கூட நீங்கள் நெருக்கமாக இருக்கணும், உடல் உறவு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான் அந்த ஞானசேகரன். இத்தனை குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட ஒரு நபர் சுதந்திரமாக சுற்றி திரிந்தது எப்படி? அரசியல் கட்சியில் அமைச்சர் அளவுக்கு எல்லார் பக்கத்திலும் நின்னது எப்படி? ஞானசேகரின் நண்பர் அவரும் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வீடியோலாம் கண்டெடுத்திருக்காங்க. இந்த திருப்பூரை சேர்ந்த நபரையும் வெகு விரைவில் தூக்கிடுவாங்க எஸ்ஐடி. Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சரவணன். அண்ணா பல்கலைக்கழகம் விவகாரத்தில் யார் அந்த சார் என்ற ஒரு ஹேஷ்டேக் தான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அந்த கேள்வி யார் அந்த சார், அந்த மாணவி கு குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த முதற்கட்ட எஃப்ஐஆர் பதியும் போது ஒரு சார்கிட்ட பேசினாருன்னு சொல்லி அதிமுகவும் பல்வேறு எதிர்கட்சிகள் வந்து யார் அந்த சார் அப்படின்ற கேள்வியை முன்னெழுப்பி ரொம்ப எப்படி சொல்கிறது, ஞானசேகரன் மட்டும் இந்த பிரியாணி கடை ஞானசேகரன் மட்டும் இதில் சம்மந்தப்படலை. அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டது, அவர் மட்டும் இல்லை வேறு யாரோ இதில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ப்ரெஷரை வந்து ஏற்படுத்திச்சு இந்த கேள்வி. உயர்நீதிமன்றமே வந்து இந்த கேஸை சூமோட்டோவாக எடுத்து விசாரிக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா இது டிஎம்கே இப்போ இருக்கிற ரூலிங் பார்ட்டி டிஎம்கேக்கு இந்த சம்பவம் வந்து குறிப்பிட்ட இந்த சம்பவம் இருபத்தி மூணாம் தேதி இந்த பெண் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்து பாதிக்கப்பட்ட பெண் வந்து இருபத்தி நாலாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த சம்பவம் வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கோர்ட்டே சூமோட்டோவாக எடுத்து வழக்கை விசாரிக்குது. காவல்துறை வந்து எஃப்ஐஆர் வந்து கசிய விட்டுட்டாங்க. அதுக்கு ஒரு தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லப்பட்டாலுமே அது கசிந்தது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி கோர்ட்டே வந்து முன்னெடுத்து இந்த வழக்கை நடத்துது. எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை வச்சு ஒரு குழுவை நியமித்து அந்த குழு வந்து விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. அந்த குழு வந்து பாதிக்கப்பட்ட மாணவி, அவங்க குடும்பத்தாரிடம், அம்மா அந்த அண்ணா பல்கலைக்கழக ஊழியர்கள், அங்கே இருக்கிற நிர்வாகிகள், அங்கே இருக்கிற காவலாளிகள், அந்த மா மாணவி கூட இருந்த அந்த இளைஞர் இன்னொரு மாணவர் அவரையும் விசாரிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக விசாரணைன்றது போயிட்டுருக்கு. இப்போ என்னென்னா காவல்துறை ஆணையர் வந்து சென்னை காவல்துறை ஆணையர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார் பத்திரிகையாளர் சந்திப்பில். அந்த மாணவி என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, என்னை இந்த மாதிரி மிரட்டிகிட்டு இருக்கும்போது பாலியல் ரீதியாக சீண்டல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஞானசேகரனுக்கு ஒரு அழைப்பு வந்தது, அவர் ஃபோனில் பேசினார் அப்படின்னு அந்த பொண் பெண் குறிப்பிட்டிருந்தது. வெளியில் எஃப்ஐஆர் கசிஞ்சு அந்த தகவல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க எல்லாரும். ஆனால் கமிஷனர் அவர்கள் அந்த மாதிரி எந்த ஃபோனும் வரல, புலன் விசாரணையில் இருக்கும்போது இந்த தகவலை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன்னு சொல்லி குறிப்பிட்டு சொன்னார். ஏன்னா அந்த ஃபோன் வந்து பர்டிகுலர் டைமில் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்போ S I T team, special investigation team வந்து எஸ்ஐடி விசாரிக்கும் போது உறுதிப்படுத்தியிருக்காங்க அந்த மாணவி அழைப்பு வந்து ஞானசேகரன் யாருக்கும் பண்ணலை, அவருக்கு தான் அழைப்பு வந்தது அப்படின்னு சொல்லி. அப்போது ஏன் இந்த முரண்பாடுகள்? அழைப்பு வரலை, ஞானசேகரன் சும்மா ப்ரெட்டன் பண்ணார் ஃபோன் வந்த மாதிரி அப்படின்னு முதற்கட்டமாக சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ அழைப்பு வந்திருக்கு அப்படின்னு உறுதியாகியிருக்கு. என்னென்னா, ஒரு கோர்ட்டே சொல்லியிருக்கு, ஒரு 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 மாணவி ஒரு மாணவின்றதை தாண்டி ஒரு இளம் பெண், அவங்க காதலிக்கிறதுக்கு உரிமை இருக்குது, அவங்க ஏன் அந்த நேரத்தில் அங்கே போனாங்க அப்படின்றத பற்றிலாம் நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. குற்ற சம்பவம் நடந்துச்சு, அது நடந்திருக்கக்கூடாதுன்ற நோ கோணத்தில் தான் நம்ம பேசணும். இந்த மாதிரியான விமர்சனங்களை தவிர்க்கணுன்ட்டு நியாயமான ஒரு விஷயந்தான் அது கோர்ட் சொல்லியிருக்கிற விஷயம். ஒரு மாணவி ஒரு மாணவன் வந்து தனிமையில் பேசுகிறாங்க, அவங்க வந்து வெளில எப்படி சொல்கிறது, நேரம் கிடைக்கும்போது ப படிக்கிற பசங்க நேரம் கிடைக்கும்போது அங்கே போய் செலவு செலவழிக்கிறாங்க. இதே இந்த ஞானசேகருக்கு எப்படி தெரிந்தது? இந்த நேரத்தில் குறிப்பிட்ட இடத்துக்கு மாணவர்கள் ஒரு ஆண் பெண் இங்கே வராங்கன்னு சொல்லிட்டு ஞானசேகரனுக்கு எப்படி தெரிந்ததுன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஞானசேகரனுக்கு அங்கே நிர்வாகத்தில் இருக்கிற யாராவது சொல்கிறாங்களா, இல்லைனா சொல்லாமல் ஞானசேகரனுக்கு தெரிய போகிறதில்ல. ஞானசேகரன் அங்கே போய் மது மது அருந்துறாரு அப்படின்னா அங்கே தான் போய் அருந்தணுமா ஒரு இருட்டான காட்டு பகுதியில்? இங்கே என்னென்னா ரெண்டு முரண்கள். ஃபோன் வரலை, ஃப்ளைட் மோடில் இருந்துச்சுன்னு சொன்னது ஒரு விஷயம். இப்போ அந்த மாணவி மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஒருத்தர்கிட்ட சார் ஒருத்தர்கிட்ட ஞானசேகரன் அவர் வந்து அழைப்பு வந்து கால் வந்திருக்கு, வந்த காலை எடுத்து பேசினார். நாலு தடவை அந்த சாரு அந்த சார்னு குறிப்பிட்டு மூணு நாலு தடவை அந்த சார் அந்த சார்னு குறிப்பிட்டு அவர் பேசினார். அந்த சார் கூட நீங்கள் நெருக்கமாக இருக்கணும், உடல் உறவு கொல்லணும் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான் அந்த ஞானசேகரன். அப்போது ஞானசேகரன் வந்து ஞானசேகரனோட பின்புலத்தை பற்றி பார்ப்போம். ஞானசேகரன் யாருன்னா பிரியாணி கடை அப்படின்னு மட்டும் அந்த அடையாளத்தோடு சொல்லப்படுது. திமுகவில் இருக்காரா அப்படின்னும் பல்வேறு கேள்விகள் வந்து எழுப்பப்படுது. பிரியாணி கடை நடத்துகிற ஞானசேகரனால் எவ்வளோ லக்ஸரி லைஃப்பை வாழ முடியுமான்றது ஒரு கேள்விக்குறி தான். ஒரு புல்லட் பைக்கில் சுற்றுறது, ஒரு தார் ஜீப்பில், அது கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு லட்சம். இந்த வா வாகனங்களெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய தொகை செலவாகும். அதுவும் இல்லாமல் அரசாங்க நலத்திட்ட உதவிகளுக்கு இவர் தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்கார், இவரே கொடுத்துருக்கார். நிறைய திமுக இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக நிகழ்ச்சிகளுக்கு இவர் பிரியாணி செஞ்சு கொடுத்தும் இருக்காருன்னு சொல்லி நிறைய செய்திகள் வந்திருக்கு. நலத்திட்ட உதவிகள் செஞ்சுருக்கார். எப்படி இவருக்கு இவ்வளோ பணம், எப்படி இவருக்கு இவ்வளோ புன் பின்புலம்? இவர் உத்திரமேரூரில் அங்கே ஒரு மூன்றரை ஏக்கரில் பண்ணை வீடு கட்டி சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லப்படுது. நிறைய தொழிலதிபர்களை கடத்தி துப்பாக்கி முனையில் கடத்தி பணம் பறிச்சிருக்கிறதா ஒரு வழக்கு இருக்குது. அதுக்கப்புறம் ஆட்கள் இல்லாத வீடுகளில் புகுந்து நிறைய நகை பணமெல்லாம் கொள்ளையடிச்சிருக்காரு. இத்தனை குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட ஒரு நபர் சுதந்திரமாக சுற்றி திரிந்தது எப்படி? அரசியல் கட்சியில் அமைச்சர் அளவுக்கு எல்லார் பக்கத்திலும் நின்னது எப்படி? இதை தாண்டி ஞானசேகரனுக்கு இந்த ஆள் கடத்தல், இந்த கொ கொள்ளை அடிக்கிறதை தாண்டி இதில் என்ன ஆதாயம்? இந்த மாணவிகளை மிரட்டி ஒரு சாருக்கு இரையாக்க பார்த்துருக்காரு. அந்த சார் யார்? நிர்வாகத்தை சேர்ந்தவங்களா, அரசியல்வாதிகளா, வேற யார், தொழிலதிபர்களா? அவங்க மூலமாகவும் பணம் ஈட்டுறாரான்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ஏன்னா இவ்வளோ லக்ஸூரியஸ் லைஃப்லாம் வாழவே முடியாது. ஒரு ப பதினஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா மதிப்புள்ள பெருமானம் உள்ள ஒரு காரில் டீசல் பெட்ரோல் போட்டுக்கிட்டு சுற்றி திரியறது, அதுவும் அடிக்கடிக்கு அந்த பண்ணை வீட்டில் போய் அவர் ஓய்வு எடுக்கிறதா சொல்லப்படுது. அங்கே போயிட்டு மது அருந்தி பல் பல்வேறு விஷயங்களை செ செய்யறதா. இப்போ என்னென்னா எஸ்ஐடி டீம் வந்து திறன்பட விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த கேள்வி மாணவிகிட்ட எல்லார்கிட்டையும் விசாரித்ததில் இன்னொரு தகவல் என்னென்னா, இந்த கால் வந்ததை உறுதிப்படுத்தியிருக்கிறது ஒரு விஷயம். அந்த ஞானசேகரனுடைய ஃபோனில் வந்து நிறைய வீடியோஸ் பார்த்துருக்காங்க. அதில் ஒரு மகளிர் உட்பட மாணவி நான்கு பேர், ஒரு பெண், மீ மீதி கல்லூரி மாணவிகள் உட்பட நான்கு பேர் கொண்ட வீடியோவை அடையாளம் கண்டிருக்காங்க. அதில் திருப்பூரை சேர்ந்த ஞானசேகரின் நண்பர், அவரும் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வீடியோலாம் கண்டெடுத்திருக்காங்க. இந்த திருப்பூரை சேர்ந்த நபரையும் வெகு விரைவில் தூக்கிடுவாங்க. எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் கண்டிப்பாக தூக்கி விசாரிச்சோன்னா இன்னும் நிறைய தகவல்கள் கிடைக்கும். இன்னொரு விஷயம், ஞான யார் அந்த சாருன்னு சொல்லி இவங்க விசாரணை பண்ணுறது ஒரு புறம் இருக்கட்டும், ஞானசேகரன் இன்னும் வாயை திறக்கலையா? ஏன் அந்த சார் யாருன்ட்டு ஞானசேகரன் போலீஸ் எப்படி விசாரிக்கும்னு நம்மளுக்கே தெரியும். நம்ம அடித்து துன்புறுத்தி விசாரிப்பாங்கன்னு கிடையாது. அவங்களுக்கு நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. கேள்விகள் கேட்குறது, மாற்றி மாற்றி கேள்வி கேட்பாங்க, ச சைக்கலாஜிக்கலாக அவனை ட்விஸ்ட் பண்ணி கேள்வி கேட்குறதுக்கெல்லாம் தெரியும். ஐபிஎஸ் அதிகாரிகள்னால் சும்மா கிடையாது, மெத்த படித்த அதிகாரிகள். இந்நேற்றுக்கு ஞானசேகரன் வாயை திறந்திருக்கணும். ஒருவேளை இந்த புலன் விசாரணை பாதிக்கப்படணும்னு அமைதி காக்குறாங்களா, இல்லைன்னா ஞானசேகரனுக்கு வெறும் செல்ஃபோன்லேயே தொடர்பு கொண்டு யாருன்னே தெரியாமல் அப்படி மெயின்டைன் பண்ணுறாங்களா, கனெக்டிங் பர்சன் மூலமாக என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா ஒரு நபரை வந்து காவ கா காவலில் எடுத்து விசாரிக்கிறாங்க. அவர் வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கார். இப்போ போலீஸ் வந்து விசாரணைக்காக கேட்குறாங்க, கொடுத்துருக்காங்க ஞானசேகரனை. ஞானசேகரன் இன்னும் யாருன்னு அந்த அந்த சார் யாருன்னு சொல்லலையா, இல்லைன்னா ஃபோன் பேசியிருக்காருன்ற தெளிவான விஷயம் நமக்கு வருது. கால் லிஸ்ட் எடுத்திருந்தா யாருக்கு கால் போயிருக்குன்னு தெரிஞ்சிருக்கும்ல. அப்போ யார்கிட்ட பேசியிருக்காருன்னா இன்னத்துக்கு கண்டுபிடிச்சிருக்கணுமே. ஏன் இந்த யார் இந்த சார்ன்ற கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கல? ஒரு மாணவி வந்து துணிஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பாராட்டணுன்றதெல்லாம் வேறு. இங்கே நிறைய மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எஸ்ஐடி டீம் வந்து சொல்லியிருக்கு. எஸ்ஐடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முன் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்களோட இதெல்லாம் பாதுகாக்கப்படும். லாஸ்ட் டைம் மாதிரி எஃப்ஐஆர் கசிஞ்ச மாதிரி எந்த விஷயமும் கசியாது, உங்களோட சீக்ரெட் வந்து பாதுகாக்கப்படும், நீங்கள் வந்து சீக்ரெட்டாக கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அடையாளம் கண்ட மாணவிகள் கிட்ட இவங்களே போய் நேரடியாக கம்ப்ளைண்ட் வாங்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு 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 மாணவி பாதிக்கப்படுறாங்க, ஒரு நபரை அடையாளம் கண்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இப்படி இருந்தார், அங்கே அடையாளம்லாம் சொல்லி. அங்கே ஒரு எங்கன்னா ஒரு பொது இடத்துல நடந்தால் ரொம்ப கஷ்டம்னு சொல்லலாம் காவல்துறைக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு. சிசிடிவி எந்த ரூட்டில் எப்படி வந்தாங்க, எப்படி போனீங்க, எந்த நேரத்துக்கு வந்தீங்கன்னுலாம் சொல்லி எடுக்கிறது கஷ்டம். ஆனால் ஒரு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே நடந்த ஒரு விஷயம், சரிங்களா? அதுலேயே ஒரு தோய்வு என்னென்னா, முதல் கட்டமாக ஞானசேகரனை பிடிச்சி விசாரிக்கிறாங்க, அப்புறம் அமுச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு சில டீட்டெயில் கிடச்சிது அப்படின்னு சொல்லி மறுபடியும் கைது பண்ணுறாங்க. இதுலேயே ஒரு சின்ன ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு தோய்வு இருக்குது. அதுக்கப்புறம் ஞானசேகரனுக்கு வந்து எப்படி சொல்கிறது க கை கால் உடைக்கப்பட்டது, தப்பிக்க முயற்சிச்சார் அப்படின்னு சொன்னதில் அதில் ஒரு சில சந்தேகங்கள் எழுப்பப்படுது. என்னென்னா, முதல் வேறு மாதிரி கட்டு போட்டிருக்கு, அப்புறமா வேறு மாதிரி கட்டு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வீடியோவில் இந்த ஃபோன் வந்து ச இது ஃப்ளைட் மோடில் இருந்துச்சுன்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஷன்ஸ். இப்போது உண்மையிலேயே பொ பொதுமக்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வி, நான் நிறைய மக்கள்கிட்ட விசாரித்தேன், இந்த வழக்கை பற்றி எப்படி நீங்கள் பார்க்குறீங்க, யார் இந்த சார்னா நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க, அரசியல்வாதியாக இருப்பாரா இல்லை யாராக இருக்கும், யார் மூலமாக ஞானசேகரன் பல்வேறு குற்ற சம்பவங்கள் செஞ்சுட்டு காப்பாற்றப்படுகிறார், இந்த சம்பவத்தின் மூலமாக அவருக்கு என்ன லாபம், இந்த மாதிரி பெண்கள் கல்லூரி மாணவிகளாக மிரட்டி. இந்த மாணவி சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, அவர்கிட்ட என்ன பேசிகிட்டு இருந்தார் ஞானசேகரன்னா, அந்த சார்கிட்ட அந்த நான் இப்போ மிரட்டிட்டு வந்துடுறேன் அந்த பொண்ணை, என்னென்னா ஆயத்தம் செய்கிறாராம் அந்த பெண்ணை மிரட்டி, நான் கூப்பிடும் போதெல்லாம் நீங்கள் வ வரணும், அந்த சார் கூட நெருக்கமாக இருக்கணும் பாலியல் ரீதியாக அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பேசினதா, வந்த அழைப்பை பேசினதா தெளிவாக சொல்லப்படுது. அப்போது இந்த சாருன்னு யாருன்றதெல்லாம் இத்தனை நாள் தெரியாமல் இருக்குமான்றது தான் எல்லா வெகுஜன மக்களோட கேள்வியாக இருக்குது. இப்போ அமைக்கப்பட்டிருக்கிற இந்த சிறப்பு புலனாய்வு குழு, மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட குழு வந்து வேகமாக விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னேத்திக்கு ஞானசேகரன் கூட கூட்டாளியாக இருக்கிற அந்த திருப்பூரை சேர்ந்த நபரை கைது செய்கிறதெல்லாம் தாண்டி இன்னேத்திக்கு வந்து அந்த சார் யாருன்றது தெ பிடிச்சிருப்பாங்க. ஆனால் க எல்லா எப்படி சொல்கிற ஆதாரங்களை திரட்டணும், கேஸ் வந்து வீக்கன் ஆகிடக்கூடாது, அவர் தப்பிச்சிடக்கூடாதுன்றதுக்காக காத்திருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த வழக்குடைய போக்கு எப்படி போகுதுன்னு தொடர்ச்சியாக நம்ம கண்காணிப்போம். மிக்க நன்றி.